பிரான்சில் கோடையின் தொடக்கமான ஜூன் மாதம் 19ஆம் திகதி முதல் ஜூலை மாதம் 6ஆம் திகதி வரை ஏற்பட்ட கடும் வெப்ப அலை 60 மாவட்டங்களை பாதிப்படைய செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அலை பருவத்தில் பொது சுகாதார பிரான்ஸ் வெளியிட்ட புள்ளி விவரங்களுக்கு அமைய இயல்பை விட அதிகளவான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த காலப்பகுதியில் 480 மரணங்கள் பதிவாகியுள்ளன. இது 5.5% அதிகரிப்பாகும். இந்த அதிகப்படியான இறப்புகள் பெரும்பாலும் 75 வயதிற்கும் மேற்பட்டவர்களில் ஏற்பட்டுள்ளது. வெப்ப அலை தாக்கம் ஏற்பட்ட மாவட்டங்களில் மட்டும் 410 மரணங்கள் பதிவாகியுள்ளன. இவ்வருடத்தில் அதிக மரணங்கள் பதிவான மாகாணமாக புரோவென்ஸ் அல்ப் கோத் டாசூர் உள்ளது. அங்கு 140 பேர் வரையில் உயிரிழந்துள்ளனர். குறைந்த அளவு மரணங்கள் பதிவான மாகாணமாக இல்து பிரான்ஸ் மாகாணம் உள்ளது. கடந்த 6 ஆண்டுகளில் ஏற்பட்ட மரணங்களின் அடிப்படையில் இன்சியால் இந்த தரவுகள் வெளியிடப்பட்டன. வெப்ப அலைகளின் தாக்கம் மட்டுமல்லாமல் முழு கோடை காலத்திலும் வெப்பத்தின் தாக்கத்தை கட்டுப்படுத்த தடுப்பு நடவடிக்கைகள் அவசியம் என பொது சுகாதார பிரான்ஸ் எச்சரித்துள்ளது. மேலும் காலநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு தேசிய மற்றும் பிராந்திய அளவில் செயல்திறனான தழுவல் உத்தியை உருவாக்க வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது.